புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்த மகாலயபட்ச நாட்கள் பித்ருக்களுக்கானது, முன்னோர்களுக்கானதுன்னு நமக்கு தெரியுது. மகாலயம் அப்படின்னா கூட்டமாக, மகாலயபட்சம் அப்படின்னா கூட்டமாக வர்றது அந்த பதினஞ்சு நாள் முன்னோர்கள் அப்படிங்கிறது. இந்த மகாலயபட்ச நாட்களில் பரணி நட்சத்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். அந்த பரணி நட்சத்திரம் பற்றி பேசணுன்னா, இப்போ முன்னோர்களுக்கு எப்படி திதி வந்து அமாவாசை திதி ரொம்ப முக்கியமோ, அதுக்கு அடுத்தது இப்போ அதில் பண்ண முடியல அப்படின்னா பரணி நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு, அதாவது இந்த ந அதை விட்டுட்டோம்னா இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த பரணி நட்சத்திரம் ஏன் அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, நசிகேசன்கிற ஒரு மானிடன் இறந்து யமபட்டணத்துக்கு போகிறான். அங்கே போய் யம தர்மராஜாட்ட நிறைய கேள்விகள் கேட்குறான். அப்போ அவருமே இவனுக்கான பதிலை சொல்கிறார். அப்படி சொல்லும்போது ஏன் மக்கள் வந்து இவ்வளவு துன்பப்படுறாங்க, அங்கே தான் பூலோகத்தில் தான் அவ்வளோ துன்பப்படுறாங்கன்னா இங்கேயும் நீங்கள் இப்படி இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு யமன் சொல்கிறாரு, முன் முன் பிறவியில் அவங்க அவங்க செய்த குற்றங்களை சரி பண்ணிக்கிறதுக்கு தான் அடுத்தடுத்த ஜென்மாவை நாங்கள் கொடுக்குறோம். அப்போவும் திரும்ப நிறைய வந்து ஒரு ஆன்மீக விஷயங்கள் சொல்கிறோம். வீட்டு பெரியவங்க எவ்வளவு விஷயங்கள் சொன்னாலும் தர்மம் தப்பி நடக்கும்போது அவங்களோட கர்ம மூட்டை அதாவது பாவ மூட்டை பெருசாகிக்கிட்டே வருது. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் இங்கே ரூல் வந்து அதே தான், தப்பு பண்ணால் இங்கே தண்டனை இந்த அளவுக்கு தான் சொல்லி யமன் சொல்கிறாரு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போதே ஒரு கொடுமையாக இருக்கே. இப்போ நசிகேசன் பார்க்குறான், அங்கே அங்கே வந்து அந்த கஷ்டங்கள் நரகத்தில் அனுபவிச்சுட்டு இருக்கவங்கள பார்க்கும்போதே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அப்போ அதை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏதாவது எளிமையான ஒரு வழிமுறை சொல்லுங்க அப்படிங்கும்போது, தெரியாமல் தெரிஞ்சு செய்கிற குற்றம் அது ஒன்றும் பண்ண முடியாது. தெரியாமல் செய்யக்கூடிய குற்றங்களுக்கு இப்போ வந்து ஒரு விஷயம் நல்லதுன்னு நினச்சி நம்ம பண்ணுவோம். ஆனால் அதே வந்து அந்த இப்போ வந்து பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கா மாறினதுன்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அது போல் அப்படி வந்து அப்படி தெரியாமல் செய்த குற்றங்களுக்காக வேணால் அந்த பரணி தீபம் கார்த்திகை மாதத்தில் அந்த பரணி தீபம் முதல் நாள், பெரிய கார்த்திகைன்னு சொல்கிறோமே, அதுக்கு முதல் நாள் வந்து சிவபெருமானுக்கு அந்த வீட்டிலையே ஒரு அஞ்சு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் போட்டு நீங்கள் விளக்கேற்றி வர வரும்போது அந்த வந்து தெரியாமல் செய்த பாவங்கள் கரையும் அப்படின்னு அந்த யமதர்மன் வந்து நசிகேதனுக்கு சொன்ன அந்த நாள், அந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம்.
அப்போ இது வந்து முன்னோர்களுக்கான ந முன்னோர்களுக்கான நட்சத்திரம் அப்படிங்கிறதும் இது வந்து வழக்கில் இருக்குது. ஏன்னா அமாவாசை திதி விட்டுட்டோம்னா அடுத்தது இந்த நட்சத்திரம் பரணியை சேர்த்துக்கலான்னது. அப்போ இந்த முன்னோர்களுக்கு நாம் இந்த பரணி நட்சத்திரத்தப்ப அந்த அன்னைக்கு அந்த பித்ருக்கள் வந்து அதாவது நம்ம நம்ம வீடுகளில், குடும்பங்களில், சிலர் குடும்பங்களில், பல குடும்பங்களில் ஒரு ஆக்சிடெண்ட்னால இறக்குறது, மருந்து குடிச்சிட்டு இறக்குறது, தீ வச்சுட்டு இறக்குறது, இது போல் தூக்கு மாட்டிக்கிறது, இது போல் துர்மரணங்கள் அடைஞ்சிருக்காங்க. அவங்களுமே வந்து ஏதோ அவ அதாவது வாழ்க்கைங்கிறது கர்மாக்களால் ஆனது. கர்ம வினையை அனுபவிக்கிறதுக்கு தான் பூலோகத்துக்கு வரோம். ஆனால் நாம்ளே நம்ம உயிரை மாச்சிக்கிறதுக்கு பவர் இல்லை. அதுக்கு யமதர்மன் தான் அதுக்கு காரணகர்த்தா. அதாவது அவர்கிட்ட தான் அந்த பவர் இருக்குது. ஆனால் நாம்ளே நாம் உயிர் மாச்சிக்கும் போது, நான் இப்போ உங்கள் குடும்பத்தில் இறந்த ஒருத்தங்க துர்மரணம் அடைஞ்சவங்களுக்கு எண்பது வயது ஆயுள் யமதர்மன் கொடுத்துருக்காரு. ஆனால் அவங்க நாற்பது வயதுலே இந்த கர்மாக்களை வந்து அனுபவிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு அவங்களே உயிரை மாச்சிக்கிறவங்க. அவங்களோட எண்பது வயது, அ அதாவது அவங்களுக்கு உள்ள எண்பது வயது வரையிலும் அவங்க அந்த நரகத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அது மாதிரி ஆத்மாக்களுக்கு கூட இந்த மகாலயபட்ச நாளில் இந்த பரணி நட்சத்திரத்தில் நீங்கள் அதுக்கு வருஷாந்திரமோ இதெல்லாம் பண்ண மாட்டீங்க துர்மரணம் அடைஞ்சவங்களுக்கு. அதனால தான் இந்த மறந்தவனுக்கு மகாலயபட்சம் அப்படின்னு சொல்கிறது. அவங்களுக்கெல்லாம் நம்ம அந்த ஒரு முறை வந்து அதை செய்திருப்போம். ராமேஸ்வரம் இது போல் இடத்துல நம்ம செய்திருப்போம். அதுக்கப்புறம் அந்த மறந்தவனுக்கு மகாலயபட்சங்கிறது இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சது அன்னதானமோ, உயிர்களுக்கு அவங்களுக்கு என்ன ஆசைப்பட்டு அவங்க நாம் வாழும் காலத்தில் இருந்தாங்களோ அதை வந்து பிற உயிர்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போதும் அவங்களோட அந்த துர்மரணம் அடைஞ்சவங்களோட அந்த பனிஷ்மெண்ட்டு காலம்னு சொல்லக்கூடிய அந்த காலங்கள் சொற்பமாக கரைக்கப்படும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மகாலயபட்ச நாளில் பரணி நட்சத்திரம் முன்னோர்களுக்கான நட்சத்திரமாகவும் நம்ம ஆன்மீகம் கொடுத்ததால் அந்த உயிர்கள் வாழும் காலத்தில் என்னென்ன ஆசைப்பட்டாங்க, என்னென்ன நிராசையோடு போனாங்களோ அதெல்லாம் நீங்கள் இப்போ நிவர்த்தி பண்ணிக்கலாம். முடிஞ்ச உயிரினங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அன்னதானம் ரொம்ப முக்கியமானது. இதுபோல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே நம் வீட்டு குழந்தைகளுக்கு நாம் சொல்லி வளர்க்கணும். ஆனால் இப்போத்தைய ஜென்ரேஷன் சொல்லுவாங்க, இது லாஜிக் இல்லையே அப்படிம்பாங்க. அவங்களுக்கு இப்போத்தைய ட்ரெண்டில் சொல்லணுன்னா இங்கேருந்து இவங்க ஒரு கூகுள் பேன்னு ஒன்று ஒன்று அனுப்புகிறாங்க, அதை அடுத்த இடத்துக்கு போய் சேர்ந்துருது இல்லையா? அது போல தான் இது எல்லாமே நிறைய சூட்சமங்கள் நிறைஞ்சது. நம்பிக்கையோடு இதை செய்யும்போது நமக்கு இந்த பித்ரு தோஷம் விலகும்.
பித்ருக்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும்.